வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இது சமுதாயத்துக்கு ஒரு முக்கியமான செய்தி அல்ல, இருந்தாலும் அரசியலில் மீண்டும் OPS, அதாவது OPS அவர்கள் இன்றைக்கி அதிமுகவில் என்ன நிலைமை இருக்கான்னு தெரியும். நம்ம தொடர்ந்து சொன்னோம், தனிமரமாகத்தான் நிற்கிறார். அவர் வந்து முதலமைச்சராக இருந்தார் அப்படிலாம் சொன்னாலும் இன்றைக்கி அவருடைய நிலைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக சொன்னால் கூட இருக்கவங்களே பெருசாக யாரும் செயல்படலை. அவங்க ரவீந்திரநாத் அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினை பாராட்டினது வந்து அங்கே இருக்கக்கூடிய மருது அழகராஜ் அவரே கண்டிக்கிறார். ஏற்கனவே கூட இருந்த 2-3 பேர் போயிட்டாங்க. ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டும், 2 எம்எல்ஏ மட்டும் இருக்காங்க. பெருசாக ஆக்டிவ் இல்லை. நம்ம தொடர்ந்து சொன்னோம், கட்சின்னா எடப்பாடி தாங்க கட்சியை கேப்சர் பண்ணிட்டாரு. அதற்கு பிறகு எடப்பாடி செஞ்சது தவறு, அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க அதிமுக காரங்களாக இருந்தாலும் இன்றைக்கி தான் நிலவரம். ஒரு பக்கம் OPS அப்படி போடுறாரு, இன்னொரு பக்கம் சசிகலாமா ஒன்றிணைப்போங்கிறாங்க, இன்னொரு பக்கம் டிடிவி அது பரவாயில்ல. ஆனால் யாரும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லை. நம்ம தொடர்ந்து சொன்னோம், அதுதான் நடந்துட்டுருக்கு. சரி, இப்போ எதுக்கு OPS டெல்லியில் இவ்வளோ நாள் கேப் விட்டு OPS போகிறாருனாவே யாருக்கு, நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு ஏழரை ஏற்படுத்துறதுக்காக போகிறாரு அப்படிங்கிறது சின்ன குழந்தை கேட்டால் கூட சொல்லும். அப்போ அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் அண்ணன் போயிருக்காரு, போன உடனே amitshaட்ட பேசி amitsha வந்து ரெய்டு விட்டுருவார், வேலுமணி தங்கமணி எல்லாத்தையும் மிரட்டினாங்கன்னா போதும், மிரட்டவே தேவையில்லை, அங்கே மேலே டெல்லிக்கு இவர் போயிட்டாருன்னா எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுவாங்க, எடப்பாடி இல்லாமல் ஒன்றிணைப்பாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம நம்பல, எடப்பாடி இல்லாமலாம் இனிமேல் ஒன்றிணைக்க முடியாது, அவருக்குன்னு ஒரு தனி கோஷ்டி உருவாகிடுச்சு. ஜெயக்குமார் ஜெயக்குமார் அவர் பக்கம் ஒரு பக்கம் இருக்காங்க ஆளுங்க, இன்னொரு பக்கம் bjp வேணும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, அதையும் மறுப்பதற்கு இல்லை. இன்னும் ஒற்றை தலைவராக ஆளுமை மிக்க தலைவராக எடப்பாடி உருவாகலை, அதை நம்ம சொல்லிதான் ஆகணும். அது தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. திமுக எதிரான ஒரு வலுவான எதிர்க்கட்சி இல்லை. நேற்று நடந்த அந்த சென்னையில் நடந்த நெரிசலில் சிக்கி 5 பேர் இறக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விடுறாரு. இதே ஜெயலலிதா இருந்தால் அந்த ஃபோர்ஸான அறிக்கை எப்படி இருக்கும்? அந்த ஃபோர்ஸ் இல்லை, ஏதோ பேருக்கு ஒரு அறிக்கை ஒன்றும். அதே மாதிரி OPS பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா கொடுங்க, அதோட நிறுத்திட்டார். ரணகலம் ஆக்கியிருக்க வேணாமா இந்த விஷயத்தை? எதிர்கட்சிகள் வந்து இல்லை அப்படிங்கிறது தமிழ்நாட்டின் வேதனையின் உச்சம். திராவிட மாடல் ஆட்சி என்ன செஞ்சாலும் சரி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு நம்ம ஆள் இல்லை. நிறைய தவறுகள் பண்ணுறாங்க. அதெல்லாம் நேற்று பண்ணதெல்லாம் தவறு தான், கவர்மெண்ட்டோடைய அஜாக்கிரதெல்லாம் மாற்றுக்கருத்தெல்லாம் இல்லை. அதை யாரும் நம்ம வந்து சமாதானமே சொல்ல முடியாது. கள்ளச்சாராய பிரச்சனை எது வந்தாலும் ஒரு படிப்பினை, நாங்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கொள்கிறோம். எத்தனை தடவை இனிமேல் இனிமேல் அப்படிங்கிற கேள்வி எழுது. கடந்த காலத்தில் எடப்பாடி ஆட்சியில் திமுக கேட்டுச்சு இல்லை, அது மாதிரி அவங்க கேட்கறது நியாயம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி OPS போனதுனால் அதிமுகவுக்கு என்ன பிரச்சனை? வரக்கூடிய தகவல் என்ன? வரக்கூடிய தகவல் என்ன விட்டுருங்க. காமனாக நம்ம என்ன யோசிப்போம், எடப்பாடி OPS போய் என்ன கேட்பார்? ஐயா என்ன bjpயில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லுவாரா? அவருக்கு என்ன நோக்கம்? தான் bjpயில் சேரலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அவருடைய நோக்கம் அதிமுக இப்போ வலுவிழந்திருக்கு, ஒரு 6 முன்னாள் அமைச்சர்களே இப்போ எடப்பாடி வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வேலுமணி, தங்கமணி, வேலுமணி மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணது தமிழ்நாடு அரசு. அதற்கு காரணம் எடப்பாடி கொடுத்த அழுத்தம். கொடநாடு கேஸில் வேகம் எடுக்க மாட்டேது. அப்போ எடப்பாடிக்கும் திமுகவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிறது டெல்லிக்கும் தெரியும். டெல்லியும் திமுகவுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடிட்டு இருக்குன்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு OPS என்ன சொல்லுவார் பாருங்க, இந்த மாதிரி வந்து எடப்பாடி எப்படியே விட்டிங்கன்னா அப்படியே கட்சியை அவர் வச்சுக்குவார், இப்போ நமக்கு ஒரு ஹோல்டு இல்லாமல் போயிடும். இப்போவே அவரை டார்கெட் பண்ணணும். இப்போ வலு இழந்திருக்கார், என்ன பண்ணலாம்? அவருக்கு தான் தெரியும் இல்லை ஓபிஎஸ்க்கு, பாருங்கள் இந்தந்த ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க, இவங்ககிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் பேசுனீங்கன்னா டக்குன்னு அமைதியாயிருவாங்க, செயல்படாமல் இருந்தாலே போதும். எடப்பாடியை ஒரு ஷேக் பண்ணணும், இல்லைன்னா ஒரு ஆட்டம் அதிகமாயிரும். அப்போ ஷேக் பண்ண வேலுமணி தங்கமணிலாம் நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க, எல்லாம் வந்து மறுபடியும் பெரிய கோஷத்தை கிளப்புங்க, எல்லாரும் ஒன்றிணைய வேண்டுங்கிற கோஷத்தை எழுப்புங்க. நான் மட்டும் உள்ளே போயிடுறேன், போனால் போதும், நான் போனாவே bjp தானே. இப்போ OPS வந்து அதிமுகவில் போனாவே அது bjp கட்சி தானே, வேற ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. அப்படி தான் சொல்லி ஆகணும். எங்கேயாவது bjp கொடுக்குற சீட்டு கொடுத்தா போதும்னு எந்த கட்சி தலைவராக சொல்லுவாங்களா? அதில் எடப்பாடி நம்ம பாராட்டலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. எடப்பாடி கடைசி வரைக்கும் உண்மையிலேயே அவர் அதிமுகவை நேசிக்கிறார், அதில் மாற்று கருத்துலாம் நமக்கு இல்லை. அவர் மேலே நீங்கள் சுயநலம் அதெல்லாம் இருக்குது, எல்லாத்துக்குமே சுயநலம் உண்டுங்க. என்னங்க யோசிப்பாங்க எடப்பாடி? என்ன யோசிப்பார்? கட்சி நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு, OPS, Sasikala, TTV அவங்களெல்லாம் மறுபடியும் சேர்த்தா மறுபடியும் 7.5, இவங்க நாளைக்கே உடனே bjp யோட கூட்டணி வைக்கணும்பாங்க. ஒற்றை தலைவரை நம்ம இருக்கணும், கட்சியை நம்ம அப்புறம் டெவலப் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். அவர் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன? வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் யாரும் பாக்கெட்லேருந்து காசு எடுக்க மாட்டாங்க. ஏன் அவங்கெல்லாம் நினைக்கிறாங்க bjp யோட இருந்தால் பரவாயில்லையே, பாருங்க bjp சென்ட்ரல் ஆட்சியில் இருக்குது, இப்போ மட்டும் நம்ம bjp யோட கூட்டணி வச்சிருந்து தோத்தாலும் பரவாயில்ல, bjpங்கிற பிடிமானம் இருக்குதுங்க. இன்னைக்கு பிடிமானம் இல்லையே, தேவையில்லாமல் நீங்கள் வந்து bjp எதுக்குறீங்க? எடப்பாடி எது ஆதரவாளர் என்ன சொல்கிறாங்க, எதுக்கிறது ஓகே, வலுவாக எதுக்க மாட்டுறாரு. அப்போ எடப்பாடி ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டுறாரு. எடப்பாடிய வீக்னஸ் என்ன? மைனாரிட்டி bjpன்னு சொல்லணும், அந்த வார்த்தையை சொல்ல மாட்டார். அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து அதிமுக bjp கூட்டணி முறிச்சிங்கிற கேட்கறதுக்கு பதில் இல்லை. அதனால் அதிமுக தொண்டர்கள் சோர்வடைஞ்சு போயிட்டாங்க. எத்தனை தடவை தோல்வியை சந்திப்பாங்க? அப்போ OPS அவர்கள் இந்த நேரம் தான் லைம் லைட்டுக்கு வர்றார். இப்போ சொல்லக்கூடிய தகவல் என்ன? அவர் நட்டாவை சந்திக்க போகிறாரு, amitsha வை சந்திக்க போகிறாருன்னு. நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, ஓபிஎஸ்க்கு bjp எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தா இந்த டைமில் அவர் போவார். ஏன்னா நாளைக்கு ஹரியானா ரிசல்ட்டுங்க, காஷ்மீர் ரிசல்ட்டு, இந்த நேரத்தில் அதை பார்ப்பாங்களா, இவரை பற்றி சந்தித்து பேசுவாங்களா? அப்போ ஏதோ ஒரு நம்பிக்கை கொடுக்காம இவர் போயிருக்க மாட்டார். அப்போ யார் அந்த நம்பிக்கை கொடுத்தது? bjp இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணும், இந்த கிரிக்கிரி வேலை வாங்களா, எல்லாம் bjp பண்ணும். என்ன பண்ணுவாங்க? சும்மா எடப்பாடியை விடுறதில்ல. நீ வந்து என்னை வந்து கூட்டணி இல்லைன்ட்டு இல்லை, ஒன்று 1000 வேலை பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் கமலாலயத்தில் என்ன சொல்கிற இல்லைங்க, அன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தையில் எப்படி வந்து எடப்பாடி போகும்போது அண்ணாமலை வந்தார்ல போன தடவை அவங்க ஞாபகம் இருக்கும், டெல்லியில் போய் பேசும்போது டக்குன்னு அண்ணாமலை உள்ளே நுழைஞ்சார், யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் வெளியில் வந்து எங்களுக்கு அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. யார் எடப்பாடியும் அண்ணாமலையும் சொன்னாங்கல்ல, அண்ணாமலை சொல்ல எடப்பாடி சொன்னார், எங்களுக்கு அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த படத்தில் சொல்லுவாங்க, எங்களுக்கு அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அவர் ரொம்ப கேவலமாக திட்டுவோம், அவர் எங்களை ரொம்ப ரொம்ப கேவலமாக திட்டுவார், இதெல்லாம் ஒரு ஹாபியாக பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. மக்களும் ரைட்டுப்பா அப்படின்ட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் OPS அவர்கள் அங்கே போய் நட்டாவட்டியோ அட்டியோ பேசும்போது அண்ணாமலை வீடியோ கால்லேயே வருவாருங்க. அவர் சில ஆலோசனைகள் சொல்லுவார். ஏன்னா பொது எதிரி அப்படிங்கிறவர் எடப்பாடிக்கு, அண்ணாமலைக்கும் எதிரி எடப்பாடி தான், ஓபிஎஸ்க்கு எதிரி எடப்பாடி தான். எதிரிக்கு எதிரி நண்பன்கிறவங்கள ரெண்டு பேரும் சேர்ந்து பல ஐடியாக்கள் கொடுப்பாங்க. OPS உடைய கருத்து எங்கே வலுப்பெறுதுன்னா அண்ணாமலையால். இன்னொரு பேர் சொல்கிறாங்க அண்ணாமலை தாங்க அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுது. நம்ம கேட்குறோம், என்னங்க லண்டனுக்கு படிக்க போனாரா இதை பண்ணுறாருன்னா, படிக்க போனாலும் அவர் தமிழ்நாட்டையே யோசிச்சுட்டு இருப்பார். நேற்று கூட பாருங்கள், அந்த இறந்ததுக்கு ஒரு 5 பேர் இறந்துட்டாங்க மெரினால. அது உடனே அண்ணாமலை ஜி தான் கண்டனம் தெரிவித்தார். அதனால் அண்ணாமலைஜிக்கு எப்பயுமே தமிழ்நாடை பற்றி தான் கவலை. இப்போ கூட டிசம்பரில் அவர் வந்த உடனே அதிமுகக்கான அட்டாக் ஆரம்பிச்சிடும். அதற்கு இப்போவே ஓபிஎஸ்ஸை தயார் பண்ணுறாரு. இந்த நிலத்தை தயார் பண்ணுவோம்ல விளைச்சலுக்கு, அந்த மாதிரி. அப்போ அண்ணாமலை கொடுத்த ஐடியா ஐயா OPS இன்னைக்கு டெல்லி போகிறாரு. ஏன்னா இவரை வந்து ஓபிஎஸ்க்கு கொடுக்குற முக்கியத்துவத்தோட அண்ணாமலைக்கு ரொம்ப முக்கியத்துவம். அப்போ அண்ணாமலை என்ன சொல்லுவார், 2026 நம்ம ஜெயிக்கணும்னா OPS ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன, எடப்பாடி கூட இருக்க இத்தனை பேர் மேலெல்லாம் கேஸ் இருக்குது, முதல்ல அவங்கள லைட்டாக சீண்டி பார்ப்போம், நீங்கள் ஓகேன்னா உடனே ஓடியாந்துருவாங்க எல்லாம், இல்லை அமைதியாயிருவாங்க, அதே நமக்கு போதும். அதிமுகவை உடப்போம், போர்க்குடி தூக்க வைப்போம். ஏன்னா இப்போ நிறையா யூடியூப்பு ஃபேஸ்புக்கெல்லாம் வந்துட்டு இருக்குது, என்ன போர்க்குடி தூக்கம் வேலுமணி. நம்ம என்ன நினைக்கிறோம்னா வேலுமணியோ தங்கமணியோ இவர்கள் யார் போர்க்கொடி தூக்குனாலும் எடப்பாடி பழனிசாமி இப்போதைக்கு அசர மாட்டாருங்க. அவர் வேற ரூட்டில் இருக்கார், தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருக்கோம். அவர் இனிமேல் இவங்களோடலாம் வச்சுக்கவே மாட்டார். ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா, இன்னைக்கு அவர்கள் போயிட்டா பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஃபண்டு கொடுக்கக்கூடிய ஆளே இல்லை. எடப்பாடி பழனிசாமி இது ஜெயலலிதா இல்லைங்கிறது அவருக்கும் தெரியும். இதே ஜெயலலிதா அம்மா இருந்தால் எல்லாத்தையும் தூக்கி போட்டிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு மாவட்ட செயலாளர் கூட மாற்ற முடியல, ஒரு ஒன்றிய செயலாளர் மாற்ற முடியல. அப்போ என்ன கட்சி கண்ட்ரோலில் இருக்குது? எடப்பாடி கிட்ட கட்சி கண்ட்ரோலில் இல்லை. இதை நல்லா தெரிஞ்சு எல்லாரும் போய் எடப்பாடி பழனிசாமியை அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆனால் என்னென்னா அவங்களுக்கும் தெரியும் வேற போக்கிடம் எங்க. திமுகலேருந்து bjp க்கு போனவங்க நிலமெல்லாம் என்னாச்சு? பிபி துரைசாமி நிலைமை என்னாச்சு? எம்எல்ஏ கூகா கிருஷ்ணன் போனார், கூகா செல்வம் அவர் போனார், என்னாச்சு? 10ஓடு 11. இன்னும் கூட மரியாதையே இருக்காது. விஜயதாரணி அவர்கள் போனாங்க, என்னாச்சு? அவங்க அப்போ கமலாலயத்தில் தங்கறதுக்கு ஒரு ரூம் கூட கொடுக்கல அவங்களுக்கு. தமிழிசை 2 ஸ்டேட் கவர்னர் அவங்களே கை விட்டாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் அவங்களே கை விட்டாங்க. இவங்களெல்லாம் கை விட்ட bjpக்கு இவங்கெல்லாம் ஏமாத்துறோம், அது தெரியாதா இவங்களுக்கு? அதனால் அதிமுகவை bjpயோட என்னென்ன அதிமுகவை டேமேஜ் பண்ணும், அதுக்கு துணையாக நிற்கிறது OPS. நீங்கள் OPS ஆதரவாளர்களோட இருங்க. ஒரு கட்சி தலைவர் OPS மேலே தப்பு இருக்கானா இருக்குது, எடப்பாடி மேலே தப்பு இருக்கானா 2 பேர் மேலே இருக்குது. 2 பேர் சேர்ந்து அதிமுக இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இன்றைக்கி எல்லாரையும் ஒன்று சேராமல் அப்படியே இருக்கிறது எடப்பாடி. ஏன்னா எடப்பாடி OPS Sasikala இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்தால் கட்சி பலமாக இருக்குமா ஜெயிச்சிருமான்லாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் பலம்லாம் இருக்காது. ஆனால் சரிப்பா எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு மக்கள்கிட்ட ஒரு பரவாயில்ல எல்லாம் ஒன்றா இருக்காங்கப்பா, ஏப்பா இவங்களே அடிச்சுக்கிறாங்க எப்படிப்பா ஆகுது அப்படி தானே பேசுகிறாங்க. தொண்டர்களும் சோர்ந்து போயிட்டாங்க, தொண்டர்களும் இல்லை, நீங்கள் எல்லாம் சண்டையும் போட்டுக்குவீங்க, உங்களுக்குள்ளே 1000 பிரச்சனை. எதுக்காக தோத்தோம் அப்படின்னா நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு இப்போ சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மகளிர் அணி ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, அங்கே 1000 பேர் கூட உங்களால் கூட்டம் இல்லை. வளர்மதி அவர்களுக்கும் உள்ளே இருக்கவங்களுக்கும் சண்டை, மகளிர் அணியில் சண்டை. ஏற்கனவே மகளிர் அணியில் புதுசாக வந்தவங்களெல்லாம் மதிக்கிறது இல்லை. அப்போ யார் கட்சியில் செலவு பண்ணுவா, செலவு பண்ணுற யாரும் வந்து இல்லை. அப்புறம் ஐடி விங்கும் ஃபேஸ்புக் யூடியூப் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து டெவலப் பண்ணுங்க டெவலப் பண்ணுங்கன்னா காசு கொடுத்தா தானே டெவலப் பண்ணுவாங்க. இதெல்லாம் OPSக்கு தெரியும், அவருக்கு அதானே வேலை, bjpகிட்ட சொல்கிறது தானே வேலை. அவர் சும்மா இருப்பார், அவருக்கு கிடைச்ச சான்ஸு. அப்போ அண்ணாமலையும் OPSும் சேர்ந்து bjpகிட்ட பாருங்க இதெல்லாம் டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க, மிக விரைவில் அட்டாக் ஆரம்பிக்குங்கிறாங்க. நம்மை பொறுத்தவரையில் இப்போ நிற்க கொடுக்கக்கூடிய நிலைமையில் இடி சிபிஐ இடின்னு சொன்னாலே போதும் அதிமுகவுடைய நிலைமை இன்றைக்கி என்னங்க. ஜெகன்மோகன் ரெட்டியாவது எதுக்குறாரு, இவர் எதுக்கவே மாட்டுறாரு. இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி modi எதிர்க்காது ஏதாவது பதில் இருக்கா? எவ்வளோ பிரச்சனைகள் எதிர்த்துருக்கலாம். வக்பு வாரிய விஷயத்தெல்லாம் இஸ்லாமியர்கள் ஓட்டு வேணுங்கிறீங்க, வக்பு வாரிய விஷயத்தில் எவ்வளோ பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம், ஒன்றுமே நீங்கள் பண்ணலையே. அது எப்படி இஸ்லாமியர்கள் வாக்குழும்? இஸ்லாமியர்கள் வாக்கும் பண்ணல, அப்புறம் bjp எதுக்கு வெளியில் வந்தீங்க? அதனால் எடப்பாடி செய்கிற அரசியல் தமிழ்நாட்டுக்கு உகந்ததல்ல. அவர் அவர் சுயநலம், அண்ணா அவர் OPS அவருடைய சுயநலம், அவங்க பையன் அவர் அவர் சுயநலம். இப்படி இருந்தால் கட்சி வந்து டெவலப்பே ஆகாது. திமுக எது செஞ்சாலும் ஏற்று கேட்கக்கூடிய ஆளே இல்லை. இப்போ விஜய் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வரமாட்டாருங்கிறது என்ன நிச்சயம்? தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் OPS போனது கூட அண்ணாமலையோட டைரக்ஷன் சொல்கிறத நம்பாமல் இருக்க முடியல, இருக்கும். அண்ணாமலை தான் டைரக்ஷன் போட்டு கொடுப்பாரு, அண்ணாமலை தான். ஆனால் அண்ணாமலைக்கு தெரியும்ல யார் யார் என்னென்னு. அப்போ ஒரு பெரிய டேமேஜ், அதிமுகவை டேமேஜ் பண்ணும் பெரிய திட்டத்தோட OPS போயிருக்காரு. சரியோ தப்போ அதுக்கு அண்ணாமலை ரூட் போட்டு கொடுத்துட்டாரு. இப்போ அதிமுக நிர்வாகிகள் என்ன நினைப்பாங்க? என்னங்க ஒன்றுமே இல்லை, OPS ஒரு எம்எல்ஏ தான். இப்போ அவருக்கு போய் டெல்லியில் நட்டாவை பார்க்குறாரு, amitsha வை பார்க்குறாரு, ராஜ்நாத் சிங் ஜியை பார்க்குறாரு. எப்படி யார் இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது? இப்போ bjp OPSஐ வைத்து அதிமுக உடைக்க போதும், சின்ன குழந்தை கூட கொண்டு செல்லும், அநேகமாக இது நடக்கும். எடப்பாடி எப்படி தற்காத்து கொள்ள போறாரு தெரியல. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானல போனால்ங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி முதலே அதிமுகவை திட்டியிருக்கணும். இனிமே போயிட்டு OPSஐ வச்சு எங்களை டேமேஜ் பண்ணுறாங்கன்னா bjp பார்த்துக்கிட்டே இருக்குது, எல்லாத்தையும் அனுப்பி விட்ரும். bjp மாதிரி ஒரு மோசமான கட்சியை நான் பார்த்ததில்லை, உங்களுக்கும் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.